நம்ம சத்து மாவு அரைச்சா கஞ்சி மட்டும்தானே வைப்போம். இன்றைக்கி புதுசாக சத்து மாவை வச்சு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன். கொஞ்சம் பாசிப்பருப்பு. நம்ம மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வெல்லம். ஒரு வாணல் வச்சு தேங்காவை நல்லா பொன் நிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அதில் பாசிப்பருப்பையும் போட்டு வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பும் பொன்னிறமாக ஆனால் போதும். இப்போ அதே வாணலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லத்தை பாகாக காய்ச்சி பொரித்த தேங்காவையும் பாசிப்பருப்பையும் ஏலக்காய் பொடியையும் சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரே ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்தா போதும். மாவு நல்லா கலரிட்டு வெள்ளைப்பாகு எடுத்து அதில் சேர்த்துடலாம். இப்போது கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி அதை நல்லா ஒன்று சேர பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சாச்சு. இப்போ கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சிட வேண்டியதுதான். கொழுக்கட்டையை செஞ்சாச்சு. எல்லா மாவையும் உருண்டையாக வேணும்னாலும் பிடிச்சிக்கலாம் நீங்கள். இப்போது ஒரு இட்லி பானையில் எல்லாத்தையும் வச்சு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். பத்து நிமிஷம் வெந்தாலே போதும். பத்து நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்திங்கன்னா சுவையான சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. பசங்க இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தது கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.